இந்த போராட்டத்தினால நீதி கிடைக்கும் நம்புறீங்களா?
கண்டிப்பா நம்புறோம்னே. ஏன்னா மக்களோட தலைவன் வந்துட்டாப்ல இந்த இடத்துக்கு. அண்ணே, இதுல நீ நீதி கிடைக்கிறத விட எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வீட்டுக்கு இரநூறுவா கிடைச்சதானே மிச்சம். எப்படி சொல்றேன் அப்படின்னா, இங்க அஜித்குமார் இறந்த பத்து நாள் ஆச்சு. பத்து நாளாவே என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கூட்டம் போட்டுட்டே தான் இருக்காங்க. ஆனா ஒவ்வொரு கட்சி கூட்டம் நடந்ததுல நானே கண்ணார பார்த்தது என்னன்னா, நான் இங்க லோக்கல் தானே, கண்ணார பார்த்தது என்னன்னா, எங்க கட்சியில இருந்து கூட்டம் நடந்துச்சு, நான் நாம் தமிழர் தானே. அதுக்கு அடுத்த நாள் பேர் சொல்ல விரும்பல, ஒன்று ரெண்டு கட்சியில இருந்து எங்க ஊர்ல இருந்து சில மக்கள் இல்ல சுத்தி இருக்க கிராமத்துல இருந்து தான் வந்திருந்தாங்க. அப்ப என்ன அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, எதனால நம்ம வந்தீங்க அப்படின்னா, அதெல்லாம் தெரியாது, ஒரு அண்ணன் வந்தாரு இரநூறுவா கொடுக்குறோம்னு சொன்னாரு அப்படி. அப்ப அஜித்குமார் இறந்தனால இரநூறுவா கிடைச்சிச்சு, அந்த ஏத்திட்டு வந்த வண்டிக்கு ஒரு ஐநூறுரூவா கிடைச்சிச்சு. இந்த மாதிரி தானே அந்த மக்கள் போயிட்டு இருக்கு அரசியல் கட்சி பூரா. இது பூரா மாற்றம் நடக்கணும் அப்படின்னா எல்லாரும் நாம் தமிழரை கண்டிப்பா நாடிதான் ஆகணும். அப்பதான் நமக்கு நீதி கண்டிப்பா கிடைக்கும். இந்த கூட்டத்து மூலியமா நீதி கிடைக்குதோ இல்லையோ, அதுக்கான ஒரு சின்ன பொறியாவது கிடைக்கும். ஏன்னா இன்ன வரைக்கும் அதான் நம்ம தலைவர் சொல்லிட்டு போனாரு. அதனால கண்டிப்பா நீதி கிடைக்கும் நம்பி தானே இவ்வளவு நேரம் நின்றோம், கண்டிப்பா கிடைக்கும்.
இந்த கூட்டத்துல உள்ளவங்களுக்கும், அதாவது கடந்த கூட்டத்துல நீங்க பார்த்தோன்னு சொன்னீங்க மத்த கட்சியோட கூட்டம், இந்த கூட்டத்துக்கும் அந்த கூட்டத்துக்கும் என்ன வித்தியாசம்?
நீங்களே பார்த்துருப்பீங்களே இவ்வளவு நேரம். ஆனே ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, இந்த கட்சியில நடக்கிற இந்த தொண்டர்கள் இருக்கோம்லானே, வேற கட்சியில மீட்டிங் நடந்துச்சா நாங்க அதை பார்க்கவும் மாட்டோம். எப்படின்னா, ஆஹ் நம்ம டிவியில ஒரு பொம்மை படம் ஓடுதுல அந்த மாதிரி கணக்கு எடுத்துட்டு போயிடுவோம். ஆனா இங்க நின்றதுல பாதி பேர் மிச்ச கட்சிக்காரங்க தான். நீங்க கண்டிப்பா நோட் பண்ணலனாலும் இதே உண்மைனே. வந்தவங்க போனவங்க எல்லாரும் மிச்ச கட்சிக்காரங்க தான் இதுல பாதி பேர் நின்றாங்க. அதுல என்ன தெரியுது அப்படின்னா, இந்த கட்சியில ஏதோ ஒண்ணு பேச போறாங்கடா, உலகத்துக்கு ஏதோ ஒண்ணு சொல்ல போறாங்கடா, இது வரைக்கும் நமக்கு தெரியாத ஏதோ ஒண்ணு தெரிய போகுதான்னு தேடி வராங்கண்ணே. இதே நடந்துட்டு இருக்கு.
அதாவது அதாவது மத்த கட்சி நடத்தின ஆர்ப்பாட்டத்துக்கும், அதாவது அஜித் அவர்களோட மரணத்திற்கு மத்த கட்சி நடத்தின ஆர்ப்பாட்டத்துக்கும் நாம் தமிழர் கட்சி நடத்தின ஆர்ப்பாட்டத்துக்கும் என்ன வித்தியாசமா உணர்றீங்க?
நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, மத்த கட்சி சும்மா நடிக்கிறாங்க. சீமான் மாமா இருக்கனாலதான் தமிழ்நாட்டுல மக்கள் வாழ முடியுது. இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டையே அழிச்சிருவாங்க இந்த திராவிட ஆட்சி. சீமான் மாமா இல்லாட்டி எங்களை மாதிரி ஏழைகள்லாம் உயிரோடயே இருக்க முடியாது. யாரை வேணா கொன்னு குமிச்சிட்டு போயிருவாங்க. இப்ப எனக்கு அஜித் செத்தது தெரியுதுன்னா அதுக்கு நாம் தமிழர் கட்சி அண்ணங்க காரணம். அதை வந்து அவங்களுக்கு தைரியம் கொடுக்கறது செந்தமிழன் சீமான் மாமா. சீமான் மாமா ஆட்சியில வாழணும்னு ஆசைப்படுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமான் மாமா ஆட்சி வரணும். இல்லாட்டா எங்களுக்கு வாழையே ஆசை இல்லை.
ஆஹ் இந்த ஆர்ப்பாட்டம் மூலம் அஜித் அவர்களுக்கு அவர்களோட மரணத்துக்கு நீதி கிடைக்கும் நம்புறீங்களா?
கண்டிப்பா நான் நம்புறேன். சீமான் மாமா எட்டு வழி சாலை வராதுன்னு சொன்னாரு, வரல. மீட் நீட் டென்னுக்கு போராட்டம் பண்ணாரு, அது வெற்றி அடைஞ்சாரு. அது மாதிரி இந்த அஜித் குமாரோட வழக்குக்கும் கண்டிப்பா நீதி கிடைக்கும்.
நன்றிக்கா.
நம்பிக்கை இருக்கு. அந்த கூட்டத்தை பாத்தீங்கல்ல, மாற்று கட்சி கூடின கூட்டத்துக்கும் எங்க கட்சியோட நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமான் வரணும்னு சொல்லும் போது கூடின கூட்டத்துக்கும் டிஃபரெண்ட் இருக்குல்ல, அந்த வேறுபாடு தெரியல. அப்ப இதுலயே நீதி கிடைச்சுன்ற நம்பிக்கை எங்களை எல்லாருக்குமே பிறந்துருச்சு. அண்ணன் செந்தமிழன் சீமான் மண்ணுக்கு இந்த களத்துல வந்து இறங்கிட்டானாலே அது நீதி கிடைச்ச மாதிரி தான். முழங்கினார் பாத்தீங்கல்ல, எவ்வளவு நேரம் முழங்கியிருக்காருன்னு, அந்த முழக்கத்துக்கு கண்டிப்பா நீதி கிடைக்கும்.
மத்த கட்சி கூட்டத்துக்கும் உங்களோட கட்சி கூட்டத்துக்கும் என்ன வித்தியாசமா உணர்வு?
மற்ற கட்சி கூடுற கூட்டத்துக்கும் எங்க கட்சியோட கூடுற கூட்டத்துக்கும் என்ன வித்தியாசம் கேக்குறீங்க? மற்ற கட்சி கூடுனா அந்த கட்சிக்காரன் மட்டும்தான் இருந்திருப்பான். இன்னைக்கு எங்க கட்சி கூடின கூட்டத்துக்கு இந்த திருப்புவனத்தை சுத்தி இருக்கக்கூடிய பஞ்சாயத்துல உள்ள கிராமப்புற ஏழை எளிய மக்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. இப்ப கூட நீங்க சுத்தி பார்த்தா கூட தெரியும் எவ்வளவு கிராமப்புறத்துல இருந்து இந்த மக்கள் வந்து அந்த பேச்சை கேட்கணும்னு ஆர்வத்தோட வந்திருக்காங்க. இப்ப இதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மாற்று கட்சிக்கு எங்களுக்கு என்ன டிஃபரெண்ட்னு. அந்த கட்சி நிர்வாகி மட்டும் கூடினா அது மற்ற கட்சி, நாம் தமிழர்னா சுத்து வட்ட உள்ள மக்கள் கூடுற கூட்டம் தான்.
இப்போ அதாவது இந்த டெத்துக்கு கவர்மெண்ட்ல இருந்து அவருக்கு வேலை வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, அவங்க வீட்டில் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, நிதி உதவி கொடுத்துருக்காங்க, இடம் இடம் கொடுத்துருக்காங்க. இது அவங்களுக்கு போதுமானதா இருக்குமா? இல்ல நாம் தமிழர் ஆட்சி வந்துச்சுன்னா இதை நீங்க எப்படி கையாளுவீங்க?
அதாவது இப்ப அவங்க அம்மா வந்து அண்ணன் கிட்ட கையை பிடிச்சி அழுதது ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னாங்க, எனக்கு நிவாரணம் தேவையில்லை தம்பி, எனக்கு நீதி தாண்டா வேணும் மகனே அப்படின்னு அண்ணனோட கையை பிடிச்சி அழுதாங்க. அதே தான் நாங்க என்ன சொல்றோம்னா, வெறும் அஞ்சு லட்ச ரூபாயை கொடுத்துட்டு எண்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஒரு ஆவின் பால்வளத்துறையில நீங்க ஒரு வேலையை கொடுக்குறீங்க, முப்பதாயிரம் ரூபா சம்பளம், அதாவது சீனியர் டெக்னீஷியன் சொல்லிட்டு ஃபேக்டரியில ஆவின் பா பால்வளத்துறையில கொடுக்குறீங்க. அந்த வேலையும் அந்த பையனுக்கு விருப்பமே இல்லைன்னு சொல்லிட்டாரு. எவ்வளவு கேவலமா இந்த இந்த வேலையை பாக்குறீங்க? இரவோடு இரவா வந்து யாருக்கும் தெரியாம வந்து ஒரு ஓலையை வந்து கொடுத்துட்டு அரசு வேலை அஞ்சு லட்ச ரூபா நிவாரணம் தான். எங்க கள்ள கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்குறீங்க கருணாபுரத்துல, கள்ளக்குறிச்சியில. இன்னைக்கு இந்த பையனுக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறீங்க, உங்களுக்கே கேவலமா இல்லையாங்க அந்த ஆட்சியில? நீங்களே யோசிச்சு பாருங்களேன், கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்ச ரூபா, ஆனா நீங்க அடிச்சே கொன்னவனுக்கு அஞ்சு லட்ச ரூபா. இது எப்படி ஏத்துக்கிற முடியும்? மக்கள் எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க. இருபத்தி ஆறு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழகத்துல நடக்கும்.
இல்ல மத்தவங்களாம் சொல்றாங்க, இப்ப செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு நியாயமான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காரு, அந்த அந்த அம்மா கிட்ட சாரி கேட்டிருக்காரு, ஒரு நல்ல தீர்ப்பை கொடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க.
ஆனா அவர் கூட்டணியில இருக்காப்லனே, அவர் கூட்டணியில இருக்காப்ல, வேற ஏதாவது பேசினாப்லன்னா ரிஜெக்ட் ஆயிருவாப்ல, வெளியேறிடுவாப்ல, வாய்ப்புள்ள ராஜான்னு போயிடுறேன். அதனால ஏதோ ஒட்டுண்ணிய மாதிரி அப்படியே ஏதோ ஒட்டிக்கிட்டு நமக்கு ஒரு ரெண்டு சீட்டு வேணும், அப்ப நம்மளும் ஏதாவது முட்டு கொடுக்கணும், முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க, அவ்வளவுதான்.
ரெண்டை இந்த பொதுக்கூட்டம் எப்படிக்கா நடந்துச்சு? இதுக்கு முன்னாடி மத்த கட்சி இங்க நடத்தியிருப்பாங்க, அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க?
இந்த பொதுக்கூட்டம் எல்லா மக்களுக்கும் புரியிற மாதிரியும், எல்லாரும் தன்னோட அஹ், என்- என்ன ஆதங்கத்தை எப்படி சொல்லணும், என்ன மாதிரியெல்லாம் வெளிப்படுத்தணும், மக்களோட ஆத சீமானுக்கு எம்- எப்படி இருக்கு, யாரும் யாரையுமே கூப்பிடவே இல்லை. இங்க சீமான் மீட்டிங் போடுறாருன்னு சொன்னதுமே எல்லாரும் வந்துட்டாங்க. எல்லாரும் அவங்கவுங்க தன் அவர் சொல்ற எல்லா கருத்துக்களையும் நின்னுக்கிட்டும் உக்காந்துக்கிட்டும் அங்கங்க மேல மேல ஏறி ஏறி கூட கேட்டாங்க. மற்ற கூட்டங்களுக்கு அப்படி இருக்க மாட்டாங்க. வேன்ல கூட்டு வருவாங்க, அங்கிட்டு வருவாங்க, இங்கிட்டு வருவாங்க. அதுவும் அஹ், பெண்கள்லாம் தனியா தெரிவாங்க. இங்க அப்படி இல்லை. இது நம்மளோட சொந்தங்கள், நம்மளோட நாம் தமிழர்ன்றத நிரூபிக்கிற மாதிரி இந்த கூட்டம் இருந்துச்சு. எல்லார் மனசுலயும் நல்லா நிறைஞ்சிருக்காரு சீமான்.
கூட்டத்தினால நீதி கிடைச்சிரும் அப்படின்னு நம்புறீங்களா?
கண்டிப்பா கிடைக்கணும், கிடைக்கணும், கிடைக்கும்.
நன்றிகள்.
கிடைக்கிற வரைக்கும் போராடுவோம்.
ஓகே, இந்த அஜித் விவகாரத்துக்கு மற்ற கட்சி நடத்தின ஆர்ப்பாட்டத்துக்கும் நாம் தமிழர் கட்சி நடத்தின ஆர்ப்பாட்டத்துக்கும் என்ன வித்தியாசமா உணர்றீங்க?
நம்ம நாம் தமிழர் கட்சி வந்து மனதில் இருக்கிற உணர்வோடு ஒரு இளைய பையன் அவனுடைய இறப்பு வந்து இப்படி நடந்திருக்கேங்கிற ஒரு மனசுல அந்த வலியோட உணர்வோட நடத்தின ஆர்ப்பாட்டம். மற்றபடி அரசியலுக்காக நடத்தின ஆர்ப்பாட்டம் இல்லை, இது மக்களுக்காக நடத்தினது தான்.
மற்ற மற்ற கட்சிக்காரவங்கெல்லாம் இப்போ வேனில் கூட்டியாந்து அவங்களுக்கு காசு கொடுத்து வர சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி இங்க உள்ளவங்க பேசினாங்க. இ- இங்க உள்ளது எப்படி?
இங்கே வந்து நாங்கெல்லாம் வந்து யாருடைய காசுனாலேயோ யாரும் கூட்டிட்டு வந்தாலும் வந்தது இல்லைங்க. நான்லாம் முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கிட்டிருந்து வாரேன். நான் நான் சொல்றது காளவாசலுக்கு அடுத்து அங்கேருந்து நான் இவ்வளோ தூரம் இரண்டு சக்கர வாகனத்தில் தான் நான் வந்திருக்கேன். ஏன்னா இது வரைக்கும் வந்து இவ்வளோ தூரம் நான் தனியாக வந்து இப்போ நீ போகிறோம் நம்ம. அதனால் நம்ம வந்து நம்ம கட்சிக்காக நம்ம வர்றது, நம்ம இந்த இந்த பையனுடைய இறப்புக்கு வந்து ஒரு நீதி கிடைக்கணும். நம்ம அண்ணன் உணர்வோட போராடும் போது நாங்களும் நின்று அதுக்கு நீதி வாங்கி தரணுங்கிற ஒரே உணர்வோடு நாங்கள் வரோங்க.
ஆனா இதுவரை நடந்த கூட்டத்துக்கும் இந்த கூட்டத்துக்கும் அஜித்குமார் மரணத்துக்கு இதுவரைக்கும் மற்ற கட்சிகள் நடத்தியிருக்க கூட்டத்துக்கும் நாம் தமிழர் கட்சி கூட்டத்துக்கும் என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க?
இதுவரை நடந்த கூட்டத்துக்கு இந்த இந்த கூட்டத்துக்கும் வித்தியாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களோட கூட்டம்லாம் வெறும் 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 கண் துடைப்பு. வருகின்ற இன்னும் ஒன்பது மாதம் ஆறு மாதம் கலந்து உள்ள சட்டமன்ற தேர்தல், அதனால ஒரு கண் துடைப்புக்காண்டி வந்துட்டு மீட்டிங் போட்டு அவங்கள்ட்ட போயிட்டாங்க. நாங்கள் வந்து இந்த முறை அண்ணன் சீமான் மட்டும் இல்லை, அதுக்கு போன ஒரு போன வாரம் ஒரு கண்டன ஒரு நாங்கள் நடத்தினோம். நாங்கள் தொடர்ந்து வந்து மக்கள் அவங்க ஃபுல்லாக வந்து வெறும் வாக்குக்காண்டி மட்டும் நிற்கிறவங்க. மற்ற அரசியல் அரசியல் கட்சிகள் தான், அரசியல் அமைப்புகள் எல்லாமே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கும் என்று அது எல்லா மக்களுக்குமே தெரியும். ஆனால் அது வெறும் வாக்குக்கு வாக்குக்காண்டி வந்து இந்த நூறு இரநூறு ஐநூறு ஆயிரம் கொடுத்து வாக்கு பெற்றுலாம் என்று நினைச்சு நினைச்சு வர்ற அரசியல் அமைப்பு அரசியல் கட்சிகளும் மற்ற மற்ற அரசியல் கட்சிகள் நாங்கள் வந்து நாங்கள் எங்கள் கட்சிக்கும் அவங்க கட்சிக்கும் வந்து ஏகப்பட்ட இடைவெளி இருக்கு, ஏகப்பட்ட தூரங்கள் இருக்கு. அது உங்களுக்கு எல்லா ஊடக ஊடகங்களுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும்.
இந்த கூட்டத்து மூலம் நீதி கிடைச்சும் நம்புறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா நீதி கிடைக்கும். நீதி கிடைக்காத கடைசி வரை நாம் தமிழர் பிள்ளை கடைசி சொட்டு ரத்த நாம் தமிழர் பிள்ளைகள் கண்டு கடைசி வரைக்கும் போராடுவோம் நாங்கள். நீதி கிடைக்கவில்லை என்றால் நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் பிள்ளைகள் கண்டிப்பா போராட போராட்ட களத்தில் கண்டிப்பா நிற்போம். இறுதி வரை நாங்கள் போராட்ட போராடுவோம் நாங்கள். இதை விட இதை விட விட விடுற மாதிரி எந்த ஒரு சாத்திய உரிமை இல்லை. கண்டிப்பா இதுக்கு நீதி கிடைக்காமல் நாங்கள் வந்து விடுறதே சாத்தியமே இல்லை.
ஆனா இந்த கூட்டத்தின் மூலம் நீதி கிடைக்கும்னு நம்புறீங்களா?
நாம் தமிழர் கட்சி இதுவரை எடுத்து போராட்டங்களும் இதுவரை வச்ச கோரிக்கைகளும் தமிழ்நாட்டில் நீதி கிடைக்காம இல்லை. நம்ம ஒவ்வொரு போராட்டமும் நாம் தமிழர் கட்சி இறங்கி செஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கான தீர்வு விரைவிலே கிடைச்சிரும் நம்பிக்கிறோம்.
இல்ல, மத்த கட்சி கூட்டத்துக்கும் இந்த கட்சி கூட்டத்துக்கும் என்ன வித்தியாசம்? எல்லா கட்சியுமே இந்த நீதிக்காக போராடுறாங்க, அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்?
ஒப்புக்கு ஒப்பாரின்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. எப்படின்னா வீட்டு வாசல் வர செத்து கிடந்த டெத்து வீட்டுக்கு வரையில் பார்ப்பீங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா ஒப்புக்கு அழுகுறவங்க அப்படியே காலில் கட்டி பிடிச்சிக்கிட்டு ஆத்தா பெரியாத்தான்னு அழுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை. உள்ளே நின்று முறை வாசலில் வர வச்சு அந்த கை வைப்பா பார்த்தீங்களா, இலவுட்டுல ஒன்றா கலந்துக்கிற மாதிரி. இது இப்போ அஜித்குமார் வீட்டு இலவுங்கிறது, அவர் மரணம்ங்கிறது அவர் வீட்டு குடும்பத்தில் நடந்தது மாதிரி எங்கள் வீட்டில் குடும்பத்தில் நடந்தால் தான் நாங்கள் உணர்றோம். அதனால தான் இவ்வளவு தூரம் பயணித்து இந்த கூட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி அடைய வச்சுருக்கோம்.
ஆகா, இங்கே இருக்கு, இங்க இங்கே தானே இருக்கீங்க. அதாவது மற்ற கட்சி இந்த அஜித்குமாரோட மரணத்துக்கு நடத்திய ஆர்ப்பாட்டத்துக்கும் நாம் தமிழர் கட்சி நடத்திய ஆர்ப்பாட்டத்துக்கும் என்ன வித்தியாசமா உணர்றீங்க?
மத்தவங்க ஆர்ப்பாட்டமே நடத்தலையே, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஆர்ப்பாட்டமே நடத்தி இருக்காங்க. கடனும் பண்ணிட்டு போயிருக்காங்க, அவங்க நேர்மையா நடத்துறாங்க.
நாம் தமிழர் கட்சி நடத்திய இந்த ஆர்ப்பாட்டத்தினால நீதி கிடைக்கும் நம்புறீங்களா?
கிடைக்கணும், கிடைக்கும், நம்பிக்கையோட இருக்கும், கண்டிப்பா கிடைக்கும்.
பணம் வாங்கின மாதிரி தான் சொல்கிறாங்க. அஞ்சு லட்சம் மூணு சென்ட் இடம் ஒரு வேலை, அரசு வேலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த தம்பி வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எண்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு எனக்கு வேலை கொடுத்துருக்காங்க, மூணு சென்ட் இடம் வந்து இந்த திருப்புவனம் கிராமத்துலேருந்து பதினெட்டு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து எப்படி அது கிடைச்சும் உங்களுக்கு புண்ணியம் இல்லைல்ல. ஒரு மனிதனுடைய உயிர் அஞ்சு லட்சம் தானுங்களாங்க, வெறும் அஞ்சு லட்சம் தானா? இது வந்து எப்படி ஒரு நீதி ஆகும்? அவருக்கு சரியா முதல் அந்த வழக்கு என்னங்கிறத விசாரிச்சு ஏன் எதுக்கு எதனால நடந்துச்சு இதெல்லாம் அவங்க கேட்கணும்ல. ம்
விஜய் அவர்களோட வருகையினால நாம் தமிழர் கட்சியோட வாக்கு பாதிக்கும்னு நினைக்கிறீங்க?
விஜயோட வருகையினால எங்களுடைய வாக்கு அப்படி சொல்ல முடியாதுங்க. நாங்க வந்து எத்தனையோ கோடான கோடி ஆளுங்க இருக்கோம். நாங்க எங்களுடைய வாக்கு என்னைக்குமே குறையாது. எங்களுடைய வாக்கு குறையாதுங்கிறதுல நாங்க முழு நம்பிக்கையா இருக்கிறோம்.
இது வரைக்கும் எந்த பேட்டியிலாவது பாத்தீங்களா பேட்டி கொடுக்கும்போது?